வணக்கம் குட் மார்னிங் ஹாப்பி மார்னிங் ஒண்டர்ஃபுல் மார்னிங் ரீசெண்டாக வந்து நான் சார்லி மங்கரோட ஒரு வீடியோ பார்த்தேன் மங்கர் நம்மளோட இல்லாட்டாலும் அவரோட வீடியோ பலது டியூப்பில் சுற்றிட்டே இருக்கும் அதனால் அந்த டியூப்பில் அந்த வீடியோவை பார்த்தோன்னே உங்கள்கிட்ட அந்த விஷயத்தை பற்றி பேசணும்னு எனக்கு தோணிது எந்த விஷயம் இது ஃபர்ஸ்ட் அவர் என்ன சொல்கிறார் வாழ்க்கையில் தப்பு பண்ணாத மனிதனே இருக்க முடியாதுங்கிறார் கரெக்ட் எல்லாரும் தப்பு பண்ணி தப்பு பண்ணாத ஆள் இருக்கவே முடியாது நானே தப்பு பண்ணியிருக்கிறேன் காந்தியும் தப்பு பண்ணியிருக்கிறாரு காந்தி காந்தியை தப்பு பண்ணி பெல்ட் அடித்தது பல விஷயங்கள் பல கதைகள் இருக்கு காமராஜர் தப்பு பண்ணியிருக்கிறாரு கிரிக்கெட் ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டில் நிறைய பேர் தப்பு பண்ணியிருக்கிறாங்க நீங்கள் எந்த வாக் ஆஃப் லைஃப் எடுத்தாலும் ஆட்கள் தப்பு பண்ணாமல் இருக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயத்தை அவர் சொல்கிறார் அப்போ ஏன் சில பேர் தப்பு பண்ணவங்க தப்பிச்சிட்றாங்க சில பேர் தப்பு தப்பு பண்ணவங்க எங்கேயோ போயிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த லெவலில் தப்பு பண்ணுறீங்கன்னு கொடுத்துருக்கு எது இம்பார்ட்டண்ட் எது இம்பார்ட்டண்ட் இல்லைன்னு உங்களுக்கு தெரியணும் நீங்கள் எக்ஸ்பெரிமெண்ட் தப்புங்கிறது நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறது தான் எக்ஸ்பெரிமெண்டேஷன் பண்ணுறது எப்போ பண்ணணும்னா நம்ம தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டோம்னா அது பெருசாக நம்ம கேரியர் எஃபெக்ட் பண்ணாத இடத்துல வி கேன் எக்ஸ்பிரிமெண்ட் அண்ட் லேர்ன் பட் உங்கள் கேரியரே ஒழிச்சிரும் அப்படிங்கிற இடத்துல தப்பு பண்ணிங்கன்னா உங்கள் கேரியர் அதோட வீட்டுக்கு தான் போயிடும் அதுக்கு வந்து உங்களுக்கு சென்ஸ் ஆஃப் டைமிங் வேணும் எதை எந்த இடத்துல பண்ணணும் அப்படிங்கிறது இருக்குது சில பேர் இருப்பான் கவர்ன்கிட்டே பறவையிலே தப்பு பண்ணுவான் பல நாள் திருடம் ஒரு நாளைக்கு சாப்பிடுவான் அதனால் அவன் வாழ்க்கை அழியாமல் இருக்கவே இருக்காது நீங்கள் டெய்லி இருந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு உங்களை பிடிச்சிருவான் அண்ட் நேச்சரே பிடிச்சிரும் நீங்கள் வந்து பனிஷ்மெண்ட்டுங்கிறது உங்களுக்கு பிடிச்சி ஜெயிலுக்கு போட்டு அப்படிங்கிறது கிடையாது உங்கள் கேரியரே ரூயின் ஆகிடும் சம்டைம்ஸ் அண்ட் உங்கள் கேரியர் ரூயின் ஆகட்டால் உங்கள் பசங்க லைஃப் வேறு ஏதாவது ஒரு திசையில் போய் வீணாக போயிடும் அதனால தப்புங்கிறத நீங்கள் எங்கே பண்ணணும் எப்படி பண்ணணும் அண்ட் பண்ண பை சான்ஸ் நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்கன்னா ஹெஜ்ஜு கரெக்டாக இருக்கணும் ஹெஜ்ஜுனா என்னன்னா ஆப்போசிட் பொசிஷன் கரெக்டாக இருக்கணும் வாழ்க்கையில் தப்பிச்சு ஓடுறதுக்கு ஒரு ரூட் வச்சுருக்கணும் இது வந்து கொரிலா வார்ஃபேரும்பாங்க சிவாஜி வந்து ஒரு மாஸ்டர் ஆஃப் கொரிலா வார்ஃபேர் சிவாஜி வந்து ஔரங்கசேப்பை தோக்கடிக்கிறான் சிவாஜி செத்துடுறான் ஔரங்கசேப் வந்து அவன் பேரனோட சண்டை போடுற அளவு வரைக்கும் உயிரோடு இருக்கிறான் ஆனால் மராட்டாசுக்கு ஒரு விஷயத்த சொல்லிக் கொடுக்குறான் சிவாஜி ஹி ஹூ ஃபைட்ஸ் அண்ட் ரன்ஸ் அவே லிவ்ஸ் டு ஃபைட் அனதர் டே அதாவது நான் சண்டை போட்டு தோக்கிற மாதிரி கட்சி ஓடி போயிட்டேன்னா நான் இன்னொரு நாளைக்கு ஃபைட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்னு அர்த்தம் நீங்கள் மகாராஷ்ட்ரா சத்தாரா ஏரியாவில் சுற்றி இருந்தீங்க நான் சுற்றியிருக்கேன் சுற்றி எதுனா ஒரு லக்கு அதான் ஓவேரியன் லாட்ரிங்கிறது சத்தாரா ரோடுங்கிற ஒரு ஊரில் எங்கள் பெரியப்பா ஒரு முப்பது நாற்பது வருஷம் அங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார் அதனால சவுதிக்கு போக முடியாத வெக்கேஷனுக்குன்னா அந்த சத்தாரா ரோடு ஏற்றி விட்ருவாங்க அதனால அந்த கிலா கிலா நாங்கள்லாம் சுற்றி இருக்கும் அதனால ஏறி ஏறி அந்த ஃபோர்ட்டெல்லாம் சின்ன வயசில் பார்த்துருக்குறேன் ஸோ அங்கே எல்லாமே வந்து ஒரு டெக்கன் பிளாட்டூ தான் அது எல்லாமே மேலேயும் கிழியும் இருக்கும் அந்த டெரெயினில் நீங்கள் ஆளை பிடிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம் அதனால் அவங்க என்ன பண்ணுவான் மொகல் ஆர்மி உள்ளே வந்தானா உள்ளே வந்து அவனை ஹராஸ் பண்ணி கொண்டுடுவான் சிவாஜியில் ஆரம்பித்தது பேஷ்வாஸ் வரைக்கும் வந்து கடைசியில் அதை மராட்டாஸ் வந்து இங்கிலீஷ்காரன்ட்ட தான் தோப்பான் பேட்டில் ஆஃப் அசை அப்படின்னு ஒன்று நடக்கும் மராட்டாஸ் வர்சஸ் த டியூக் ஆஃப் வில்லிங்டன் அவன் இப்போ நான் தோக்கடிக்கிறானோ அவன்கிட்ட தான் தோத்து போவாங்க இது ஒரு இரநூத்தி ஐம்பது வருஷ இது நூறு நூற்றி ஐம்பது வருஷம் வந்து இந்த மராட்டா சிதனால உயிரோட இருப்பாங்க அதுல பாஜி பேஷாராவ் பேஷ்வா ராணிக பல ஹிஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் ஹிஸ்ட்ரிலாம் இருக்கும் அதை நீங்க மராட்டா ஹிஸ்ட்ரிங்கிறதே தனியாக பிடிக்கணும் அதுலேருந்து பிரிஞ்சு வந்தவங்க தான் இந்த கைக்வாடு சிந்தியா ஹோல்கர் இது மாதிரி ஒரு நாலஞ்சு பேர் இதெல்லாம் நான் எதுக்கு உங்களுக்கு சொல்ல வரேன்னா சிந்தியாவோட பையன் இன்னைக்கு கேபினட் மினிஸ்டராக இருக்கான் சிவாஜியோட இப்போ வம்சாவதி இன்னைக்கு என்சிபி எம்பியா இருந்து சரத்பவார் வேற ஆளை போட்டு அவனை தோக்கடிச்சான் பிஜேபிக்கு அவன் கிராஸ் ஓவர் பண்ணான்னு அவங்க இன்னும் இருக்காங்க அந்த லான்ஜிவிட்டியை நான் சொல்ல வரேன் பட் பவர் போறதுக்கே அவங்களுக்கு இரநூறு வருஷம் ஆச்சு ஏன்னா அவன் தப்பிச்சு ஓடி போயிடுவான் திரும்பி வருவான் சிவாஜி செத்து போனான் எம்ஜே ஔரங்கசேப் டைம்ல இப்போ ரீசெண்டாக அவன் பையனை பற்றி ஒரு படம் வந்திருக்கு அவன் செத்துருவான் அதுக்கப்புறம் பேரன் வந்து செஞ்சி வரைக்கும் ஒளிஞ்சுன்னு வந்துடுவான் செஞ்சியில் ஒளிஞ்சுப்பான் இப்போ இந்த திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்கிற செஞ்சியில் ஒளிஞ்சுன்னு இருந்தான் அங்கேருந்து வந்து முகலாயர் அவனை பிடிக்க பார்த்தாங்க அங்கே அவன் ஜெயிக்கிறான் நான் எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னா அவங்கள்ட்ட ஒருத்தன் இன்டலிஜெண்ட்டாக பண்ணுற இல்லை அவனை ஃபினிஷ் பண்ணிடாமல் இருந்தால் அவன் திரும்பி தப்பிச்சுருவான் அவங்களுக்கு இந்த மராட்டாஸ் ஒரு பெரிய எக்ஸாம்பிள் கடைசியில் அவுரங்க ஜேப்னால முகல் பெயரே கவுந்ததுக்கு காரணமே இந்த போர் தான் ஏன்னா அவர் அவுரங்காபாதுங்கிற ஊருக்கு வந்து அங்கே உட்காந்துட்டு மொகலாயர் சம்பாதிச்ச எல்லா கோல்டையும் உள்ளே விட்டு கடைசியில் மொகல் எம்பையரே போண்டியார அளவுக்கு மராட்டாஸோட சண்டை போட்டு கடைசியில் இவங்களையும் காலி பண்ணாமல் அவனும் செத்து போய் இன்றைக்கி அவுரங்காபாத் அப்படிங்கிற ஊரில் தான் அவுரங்கசேபோட மசோலியம் பரியல் பாயிண்ட்டு இருக்குது ஸோ பண்ணுற தப்ப நீங்கள் கரெக்டாக பண்ணால் மாட்டிக்க மாட்டேங்குங்கிறதுக்கு மராட்டாஸ் ஒரு பெரிய எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் வந்து அனில் அம்பானியும் விஜய் மல்லாவும் ஒரே தப்பு தான் பண்ணாங்க வெளிநாட்டில் கடன் வாங்கி ஓரா கடன் வாங்கி பிஸ்னஸ்ல போட்டாங்க விஜய் மல்லையாவுக்கு ரெண்டு வாட்டி வாய்ப்பு கிடக்கும் முதல் வாட்டி பண்ணதில் கிசானுக்கு போச்சு பர்ஜர் பெயிண்ட் போச்சு டிப்பி சாஸ் போச்சு அது மாதிரி ஒரு மூணு நாலு கம்பெரிய பிராண்டு போச்சு இதெல்லாம் போன அப்புறம் கூட தப்பிக்கத்துக்கு திரும்பி விட்டாங்க ஏன்னா அது அவ்வளோ பெரிய தப்பாக இருந்தாலும் ஒரு போர்ஷன் ஆஃப் தி எம்பையர் போய் இன்னொரு போர்ஷன் உயிரோடு இருந்தது அவன் திரும்பி தப்பு பண்ணி எல்லாத்தையும் விட்டு நடுத்தரில் இருக்கிறோம் லண்டன்ல ஒரு பேலஸில் உட்காந்துன்னு இருக்கிறோம் அழிஞ்சு போய் அணில் அம்பானியும் இதே மாதிரி கடனை ஓவராக வாங்கி தப்பிச்சு மாட்டிக்கிட்டேன் மல்லையா கேஸ்ல நம்ம மங்கர் சொல்ற மூணுமே இருந்தது ட்ரிபிள் எல் லேடிஸ் லைபிலிட்டி அம்பானி கேஸ்ல வந்து டெபினட்டா ரெண்டு எல் இருந்தது மூணாவது எல்லை பற்றி எனக்கு தெரியாது அந்த ரெண்டாவது எல் இருந்ததுங்கறத எதை நீங்களே பண்ணிக்கங்க பட் லைபிலிட்டி டெபினட்டா இருந்தது அவனும் நடுத்தருந்தான் இப்போ நான் திரும்பி சொல்றேன் தப்பிச்சவனை பத்தி பேசுறேன் கடனை வாங்கி எப்படியாவது பிசினஸ் பண்ணணும்னு ட்ரை பண்ணான் அந்த கோரஸை வாங்கிடத்தான் டாட்டா எட்டாயிரம் கோடி போச்சு எவ்வளோ எட்டாயிரம் கோடி எக்ஸஸ் கடன் கடனுக்கு வட்டி டிப்ரிசியேஷன் எல்லாம் சேர்த்து டாடா ஸ்டீல்ல எனக்கு தெரிஞ்சு முப்பதுலேருந்து நாற்பதாயிரம் கோடி விட்டுருப்பாங்க பட் அந்த முப்பது நாற்பதாயிரம் கோடி தப்பு பண்றச்ச அவன்கிட்ட டிசிஎஸ்னு ஒரு கம்பெனி இருந்தது அந்த டிடிஎஸ் ஒரு குவார்ட்டருக்கு நீங்கள் அவன் பங்கு மட்டும் எட்டாயிரம் கோடி கொடுத்துருந்தது ஆனால் அந்த தப்பை மேனேஜ் பண்ண முடியுது பண்ண தப்பை மேனேஜ் பண்ண முடிஞ்சது பண்ண தப்பை மேனேஜ் பண்ண முடியலன்னா ஆட் அண்ட் க்ளோஸ் கேம் ஓவர் வீட்டுக்கு போயிட வேண்டிதான் நீங்கள் சீட் ஆட்ட மாதிரி தான் உன்ட்ட கார்ட்ஸ் இந்த ட்ரம்ப் சொல்கிறான் பாரு உன்கிட்ட என்ன சீட்டு இருக்குதுன்னு அந்த சீட்டை நீ என்ன இறக்கி என்ன ஆடுறது இங்கே இந்தியா சிமெண்ட்ஸ் இப்போதைக்கு ஆதித்ய பில்லாட்டை விற்றாரு அவரும் அதே கடன் ப்ராப்ளம் தான் நீ என்ன வேணால் பேசலாம் பட் அவரும் கடன் ரத்தத்தை வச்சு கடன் அடைக்க முடியாமல் இந்த கடனை அங்கே போட்டு அந்த கடனை இங்கே போட்டு ஹாஸ்டைல் டேக் ஓவர் பண்ணி மாமனாரையும் மாப்பிளையும் மோத விட்டு அந்த கம்மன் டு கம் முழுங்கி அவர் அப்படியே முழுங்கி தனித்தனியாக கம்பெனி வாங்கினதால ஒரு ஒரு பிளான்டில் ஒரு ஒரு டெக்னாலஜி இருக்கும் நம்ம நாளைக்கு கொடி கட்டி பிறந்தாலும் பேங்க்கு என்றைக்குமே அவரை தொடர்த்தின்ண்டே இருக்கும் கடைசியில் பொண்ணாலையும் மேனேஜ் பண்ண முடியாது மாப்பிள்ளையும் தெருதலை கடைசியில் அந்த கம்பெனி மொழியிடுச்சு சாஃப்ட்வேர்லையே இது மாதிரி தப்பு பண்ணவன்தான் பென்ட ஃபோர் சில்வர் லைன் ரெண்டு பெட்ராஸ் ரெண்டும் பெரிய தாப்பாக போகும் நீங்கள் ஸ்போர்ட்டாக வச்சுக்கோங்க லைஃப்பாக வச்சுக்கோங்க பிஸ்னஸ்ஸாக வச்சுக்கோங்க பண்ணுற தப்பை உங்களை சிங்க் பண்ணுற மாதிரி தப்பு பண்ணாதீங்க உங்கள் லிமிட் எவ்வளவுன்னு தெரியும் அந்த லிமிட்டை வச்சு எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க லிமிட்டுக்கு மீறி ஆடினீங்கன்னா டெஃபினட்டாக காணாமல் போயிடுவீங்க நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் நோட்டிபிகேஷன் தட்டுங்க இந்த வீடியோவை முடிஞ்சா சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க நன்றி வணக்கம் உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகம் எழுதியிருக்கிறேன் மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன் அதுல ரெண்டை வந்து தமிழா மொழிபெயர்த்துருக்காங்க ஸோ டோட்டலாக அஞ்சு புத்தகம் ஆச்சு இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி போகணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அமிச்சீங்கன்னா எங்கள் டீம் அவங்கள கான்டாக்ட் பண்ணுவாங்க இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டில் இருக்கு அமேசானில் கிண்டில் வாங்கணும்னு ஃபீல் பண்றவங்க நேர கிண்டில் வாங்கிக்கலாம் தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா பேசி வந்து மணி பேஜ் காமை விசிட் பண்ணுங்க